இந்தியாவை இந்தியாவில் வெளுத்த நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிது, ஆனால் சரியாக நாங்கள் பயன்படுத்தலை, கண்டிப்பாக தோல்விக்கு இதுதான் காரணம் அப்படின்ட்டு போட்டிக்கு பிறகு ரொம்பவே கண் கலங்கி மனசு வந்து பேசியிருக்காருங்க USA கேப்டன். இன்றைக்கி மேட்ச் பார்த்துருப்பீங்க, இந்தியா விசஸ் பார்த்தீங்கன்னா USA. இந்த ஒரு போட்டி மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் கிடையாது. ஏன்னா USA ஒரு மொக்க அணி தான் அப்படின்ட்டு இந்தியா ஃபேன்ஸும் சரி எல்லாமே அப்படி தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய டிப்ஸை வந்து USA கொடுத்தாங்க. இந்திய அணிக்கு எதிர்பார்க்காத எதிர்பார்க்க வச்சாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி தரமான சம்பவம் வந்து USA பண்ணாங்க. என்னதான் இந்த ஒரு போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றிருந்தாலும் ஆனால் வெற்றி பெற்றது என்னமோ நம்ம யூஎஸ் அணி தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி நல்லாவே ப்ளே பண்ணாங்க USA. இதை குறித்து தான் ரொம்பவே கண் கலங்கிட்டாரு USA கேப்டன். இவ்வளோ நல்லா ப்ளே பண்ணியும் நாங்கள் வந்து தோல்வி தள்ளியிருக்கோம் அப்படின்ட்டு ரொம்பவே கண் கலங்கி பேசியிருக்காரு. முதல்ல அவங்க தான் பவுலிங் போட்டாங்க. என்னதான் செம்மையாக வந்து பவுலிங் போட்டாங்க. ஸோ எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு பவுலிங் போடுவாங்க அப்படின்ட்டு. நம்ம இந்தியா பேட்ஸ்மேன் செம்ம ஃப்ளாப்பு, இன்றைக்கி யாருமே அடிக்கலை. ஒன் மேன் ஒன் ஆர்மியாக கேப்டன் சூரியகுமார் யாதவ் மட்டும் தான் அடித்தார். ஸோ அவர் மட்டும் அடிக்கலைன்னா இந்த ஒரு போட்டியை ஈஸியாக ரொம்ப ஈஸியாக USA win பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதை குறித்து தான் பேசியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா பவுலிங் போட்டாங்க. இந்தியா 100 தொடுவாங்களா அப்படிங்கிறத டவுட்டாக தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு இந்தியா மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்துனாங்க. தரமான பவுலிங்கை வந்து USA போட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அங்கே தான் சூர்யா செம்மையாக நின்று போராடி இந்திய அணிக்கு ஒரு 162 ரன் அடித்து கொடுத்தாரு. கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்கோர் போதுமான ஸ்கோர் தான். ஏன்னா கண்டிஷன் அப்படி இருந்துச்சுங்க. ஸோ பேட்டிங் கண்டிஷன் கிடையாது, நல்லாவே பவுலிங் கண்டிஷன் தான். இருந்தாலும் இந்தியா வந்து போராடி இந்த ஒரு போட்டியை இந்தியா வெற்றி பெற்றாங்க 29 ரன் வித்தியாசத்தில். ஸோ இந்த ஒரு போட்டி இந்தியா தோக்க வேண்டிய போட்டி தான். அதை குறித்து பேசியிருக்காரு. அப்படி என்னன்னா சூரியகுமாருக்கு ஒரு முக்கியமான கேட்சை விட்டுருப்பாங்க. அந்த ஒரு கேட்ச் தான் மேட்சே போச்சு USA அணிக்கு. 10 ரன் இருக்கும்போது சூரியகுமார் வந்து அவுட் ஆகிருப்பார். அந்த ஒரு கேட்ச் கரெக்டாக பவுலர்கிட்டே கரெக்டாக கேட்ச் போயிருக்கும். அந்த ஒரு கேட்சை கரெக்டாக பிடிச்சி வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. கையில் மாட்டியும் மாட்டாமல் கீழே விழுந்திருக்கும். அந்த கேட்சை மட்டும் கரெக்டாக பிடிச்சிருந்தா இந்த ஒரு போட்டியை நாங்கள் வின் பண்ணியிருப்போம் அப்படின்ட்டு ரொம்பவே கண் கலங்கிட்டாருங்க. ஏன்னா ஈஸியாக வந்து எல்லா விக்கெட் எடுத்தாச்சு. டாப் 4 டாப் 5 வரையும் அசால்ட்டாக விக்கெட் எடுத்தாங்க. அந்த ஒரு விக்கெட், அதாவது அந்த ஒரு கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த மேட்ச் எப்பயே மாறி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம USA கேப்டன் பேசியிருக்காரு. என்ன தான் USA பேட்டிங்கில் சொதப்பியிருந்தாலும் ஆனால் போராடினாங்க, ரொம்பவே நல்லாவே போராடினாங்க. USA செம்மையாக இன்றைக்கி கிரிக்கெட் ப்ளே பண்ணாங்க. ஸோ ரொம்பவே ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லலாம். இந்தியா ஜெயிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப் you அப்படிங்கிறது யூஎஸ் அணிக்கு தான். இவ்வளோ பெரிய இந்தியா அணிக்கிட்டே இந்த அளவுக்கு டஃப் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் you. இப்போ தான் கிரிக்கெட் வந்து ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த அளவுக்கு டேலண்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. ஸோ கம்பேர் பண்ணக்குள்ள நம்ம பாகிஸ்தானோட நல்லாவே ப்ளே பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக இந்திய அணியை தோக்கடிச்சிருந்தா ஒரு மிகப்பெரிய சாதனையே பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்த ஒரு போட்டி ரொம்பவே நம்ம அசால்ட்டாக தான் இருந்தோம். ஆனால் நடந்தது என்னமோ மிகப்பெரிய டிப்ஸில் தான் முடிஞ்சிருக்கு. எனிவே இந்த ஒரு போட்டியை இந்தியா 29 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி. கண்டிப்பாக அந்த கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தா இந்த ஒரு போட்டியை வின் பண்ணியிருப்போம் அப்படின்ட்டு போட்டிக்கு பிறகு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் சொல்லியிருக்காங்க. ஸோ சூர்யா செம்ம பேட்டிங் ப்ளே பண்ணார். இந்திய அணிக்கு இன்றைக்கி full and full left hand batsman யாருமே சரியாக ப்ளே பண்ணல. செம்ம அட்டை ஃப்ளாப் இன்றைக்கி யாருமே லெஃப்ட் ஹேண்டில் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கவே இல்லை. ரைட் ஹேண்டில் பொறுத்தவரை நம்ம சூர்யா மட்டும் தான் அடிச்சிருந்தார்.
லெஃப்ட் ஹேண்டை பொறுத்தவரையும் இந்திய அணிக்கு என்ன தான் ஆச்சு? ஏன் அடிக்கடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டர் வந்து வந்துகிட்டு இருக்காங்க? எப்படி பேட்டிங் ஆர்டர் வந்து வரணும்னு தெரியலங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அப்படிங்கிறது இந்திய அணிகிட்ட அதிகமாக இருக்குது. யாராச்சும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அப்படிங்கிறது மாற்றி மாற்றி வந்து வரணும். அது வந்து என்ன பண்ண போகிறார் அப்படின்னு தெரியல. வர போட்டிகள்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். USA அணிகிட்டே இப்படி தடுமாறாங்க அப்படின்னா மற்ற அணிகிட்ட இன்னுமே தடுமாறுவாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த வெற்றியை குறித்து இந்தியா அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத கற்றுக்க போடுங்க.